அரசு கேடு கெட்ட அரசு என்ன பண்ணிருக்குன்னு பாத்தீங்கன்னா, விழிஞம் துறைமுகத்துல அதானி கேட்ட துறைமுகத்துக்கு, விழிஞம் என்கிற இடத்துல அதானி கேட்ட துறைமுகத்துக்கு இங்க இருந்து நம்மளுடைய கனிம வளங்களை கொள்ளையடித்து கொண்டு போவதற்கு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஒரு ஒப்பந்தம். நல்ல மானமுள்ள தமிழர் ஆட்சி அதிகாரத்துல இருந்தோம்னா இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒப்பந்தத்தை போட்டுப்பானா? நீங்க நல்லா சிந்திங்க, உறவுகளே, நல்லா சிந்திங்க. அதாவது இன்னைக்கு நீங்க எல்லாருமே வந்து சில விஷயங்களை பார்த்து கடந்து போயிட்டு இருக்கிறீங்க. அதாவது இந்த கத்தக்கூடிய நாம் தமிழர் பிள்ளைகளா ஏதோ வர்றாங்க, சும்மா அந்த டைம் பாஸுக்காக கத்துறாங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. கொஞ்ச நாள்ல இதனுடைய விளைவுகளா உங்களுடைய வருங்கால தலைமுறை பிள்ளைகள் உறுதியா அனுபவிப்பாங்க, சத்தியமா அனுபவிப்பாங்க. எனக்கு ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைகிட்ட எந்த ஒரு தீங்கும் வராம எவன் இருந்தாலும், அது மாமன், அண்ணன் தம்பி இல்ல சொந்தக்காரன், எவன் மூலமா தீங்கு வந்தாலும் நான் இருக்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துருக்கேன். ஏன்னா ஏன் என்னுடைய குழந்தை என்னுடைய ரத்தம், அந்த வெறி ஏன் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ என் கிணத்துல கல்லு, அதாவது கிணறு வெட்டின கல்லு நான் போட்டிருக்கேன், கருங்கல் போட்டிருக்கேன். அந்த கருங்கல்ல டிராக்டர், அதாவது ஒரு வாகனத்துல எடுத்துட்டு போய் என்ன வீடு கட்ட விட மாட்டேங்காங்க. ஏன் கிணத்துல உள்ள கல்லை என்ன எடுத்துட்டு போய் வீடு கட்ட விட மாட்டேங்கான். எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மலைகளை வச்சு நிற்கிறாங்க அந்த அயோக்கிய ராஸ்கல் அவங்க கிட்டதான் நீ போய் கல்லு வாங்கணும்னு என்ன கட்டாயப்படுத்துறான். என்னுடைய கிணத்துல இருந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு அவன் எவ்வளவு வண்டியில இருக்கிறான் தெரியுமா? பிஓ, அப்புறம் பாத்தீங்கன்னா தாசில்தாரு, அப்புறம் போலீஸ்காரங்க, இவங்க எல்லாரும் நீ எடுத்துட்டு போனா இங்க இருந்து எடுத்துட்டு போக விட மாட்டான், உனக்கு அந்த அதிகாரம் கிடையாது. எது என் கிணத்துல இருந்து என்னுடைய கல்லை எடுத்துட்டு போகக்கூடிய அதிகாரம் எனக்கு கிடையாது. ஆனா அந்த கல்லு எனக்கு தேவையான கல்லையோ இல்ல மணலையோ நான் இன்னொருத்தர் போய் விலைக்கு வாங்கணும். நீங்க நல்லா யோசிங்க. இந்த இடத்துலயே தெரிஞ்சு நீங்க எல்லாருமே அடிமையா மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய இடத்துல இருந்து உங்க கல்லை எடுத்துட்டு போக முடியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப சமீபமா நான் ஒரு நண்பர் ஒருத்தர் சந்தித்தேன். அவர் சொல்றாரு, அதாவது நம்மளுடைய இந்த குவாரிகள் இருக்கு இல்லையா, குவாரி, அந்த குவாரியில ஒரு யூனிட் கல் எடுக்கிறதுக்கு இந்த காவல்துறை, அப்புறம் வருவாய்த்துறை, கனிம வளத்துறை இவங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு வந்து 500 ரூபாய் போகுது. 500 ரூபாய் போகுதுங்க. ஐயா பொதுமக்களே கேளுங்க, 500 ரூபாய் போகுது. ஒரு நாளைக்கு ஒருத்தர் 50 ஓவர் எடுக்கிறாருன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய் போகுது. 2 லட்சம். அந்த 2 லட்சத்தை அவன் யார் தலையில கட்டுவான்? உங்க தலையில கட்டுவான், உங்க தலையில தானே கட்டுவான். ஒரு அடிப்படை புரிதல் வேண்டாமா? நம்மளை சுத்தி என்ன நடக்குது? இவங்க ஏன் நாம் தமிழர் பிள்ளைகள் வந்து இங்க கத்துறாங்க, கதறாங்களா ஐயா? அதாவது எங்களுக்கு இருக்க வேலை ஏன் இந்த மற்ற பிற கட்சிக்காரங்களுக்கு இல்ல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. தாய்த்தமிழ் உறவுகளே சிந்திங்க. நீங்க சிந்திச்சு உங்களுடைய தலைமுறை பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை உருவாக்கணும் அப்படின்னா நாம் தமிழர் பிள்ளைகளை கொஞ்சம், நாம் தமிழர் பிள்ளைகளுடைய பேச்சை கொஞ்சம் உள்வாங்குங்க. உள்வாங்கி வருங்காலத்துல வந்து நாம் தமிழருக்கு ஆதரவு விட்டு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவருடைய கருத்தை வலுப்படுத்தி அவர் ஆட்சியை வெளியில ஏத்துங்க. ஏத்துனா மட்டும்தான் வருங்கால தலைமுறை பிள்ளைகள் நல்லா இருக்க முடியும். இல்ல அப்படின்னா உங்க தலையத்தான் உங்களை படிச்ச ஆண்டவனை கூட மாற்ற முடியாது. இது சத்தியமா நடக்கும் மட்டும் நான் சத்தியம்னு சொல்றேன். இது விட சத்தியம்னு சொல்றேன், முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய அண்ணன் அண்ணாமலை இருக்காரு இல்லையா, அண்ணாமலை அவர் வந்து பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வர்றாரு. அதாவது மும்மொழினா ஹிந்தி இருக்கணும், ஹிந்தி 3 மொழி கொள்கை படிச்சா வந்து பிள்ளைகள்லாம் வேலைக்கு போயிடும் அப்படின்னு அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. என் கேள்வி என்னன்னா, இந்த மும்மொழி கொள்கைன்னு பேசுற எங்க அண்ணா அண்ணாமலை இப்ப சமீபமா பாத்தீங்கன்னா லண்டன்ல போய் அரசியல், எங்க லண்டன்ல ஒரு பல்கலைக்கழகத்துல போய் அரசியல் கத்துட்டு வந்தாரு. நீ 11 வருஷமா ஆட்சியில் இருக்கணும் இந்த பாரதிய ஜனதா கேடு கெட்ட பாரதிய ஜனதா கட்சி. ஏன்னா இங்க தூய்மையான அரசியலை படிக்கிறதுக்கு ஒரு பல்கலைக்கழகம் கூட இல்லைன்னு சொல்லிட்டு லண்டன்ல போய் எங்க அண்ணா அண்ணாமலை அரசியல் படிச்சாரு. அப்புறம் என்ன மதித்துக்கிட்ட பிஜேபி 11 வருஷம் ஆட்சியை பார்த்து வருவீங்க? ஏன்னா உலகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்கள்ல நம்மளுடைய இந்திய பல்கலைக்கழகத்தில் கல்வி நிலையங்கள் 250வது இடத்துக்குள்ளே இல்ல. அப்புறம் என்ன மதித்துக்கிட்ட 11 வருஷமா ஆட்சியை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க பிஜேபி நாகரிகா வெக்கமான சூடு சொல்ற ஏதாவது இருக்காரு உங்களுக்கு? வெக்கம் கட்டவங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கை கொண்டு வரலாம். என் பக்கத்துல இருக்க முப்பாட்டன் கோயிலுக்குள்ள சமஸ்கிருதம் ஓடுறாங்க, சமஸ்கிருதம் ஓடுறான். என்னுடைய தாய்மொழி தமிழ் ஓடுறது இருக்கான். அந்த கோயில் அண்ணாமலை வந்து மோடி பார்த்து வாங்கி வச்சுக்காரா? ஏன் அந்த தமிழ் வாங்குறது எங்க அண்ணா அண்ணாமலை சொல்றாங்க, அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? செம்படிக்கிறாரு. எங்க அண்ணா அண்ணாமலை செம்படிக்கிறார். யாருக்குன்னா மோடி. மோடி மோடின்ற ஒரு தமிழர் அல்லாத குஜராத்தி மோடிக்கு எங்க அண்ணாமலை செம்படிக்கிறாரு. கேட்டா நானும் தமிழ் யாரு தமிழா? வெக்கம் கட்டவங்களா? கைக்கூலி நாகரிங்களா? யாரை பார்த்து தமிழ்ன்றீங்க? கொஞ்சம் மாத்தி யோசிங்க. அதுக்கப்புறமா சமீபத்துல எங்க அண்ணா அண்ணாமலை கோயம்புத்தூர்ல மோடி ரேக்கான்னு ஒண்ணு வச்சாருங்க. மோடி ரேக்கா, ஏன்னா ரேக்காவுக்கு மோடிக்கு என்ன சம்பந்தம்? அது என் முப்பாட்டனுடைய சொத்துல ரேக்கா மாற்றி வேண்டி பங்கு இருந்தது. இங்க வைக்கிறதுக்கு வந்து என் முப்பாட்டை கூலித்தரா அழுந்து கொண்டு தீரன் சின்னவரா சுந்தரிங்க இவன் பேரெல்லாம் வச்சா உனக்கு என்ன குறைஞ்ச பேரு மோடி ரேக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சமீபத்துல எங்க அண்ணன் வந்து கோயம்புத்தூர்ல ஒருத்தர் இறந்தாரு, பாஷா அப்படின்ட்டு. அவன் வந்து அப்பான்னு சொல்லிட்டாராம், ஓட்டு பிச்சை எடுக்கிறாரு. எங்க அண்ணாமலை எடுக்கிறது என்ன வாயில தான் வந்துட போகுது. ஓடி ரேக்கா வச்சுட்டு அண்ணாமலை எடுக்கிற ஓட்டு பிச்சை. எங்க அண்ணன் பாசனம் சொல்லிட்டு பேசுற ஓட்டு பிச்சாரா? துறைகளா, பச்சை துறைகளா? ஏய், பிறந்த இடத்துக்கு உண்மையா இருங்கடா. இந்த பிஜேபி சங்கி பேர பிறந்த இடத்துக்கு உண்மையா இருங்க, கொஞ்சமாவது உண்மையாரு. உன்னுடைய தாய்மொழி தமிழ சுத்தி இருக்கிற தமிழ் எல்லாமே இருக்கிறா, உன்னுடைய சுத்தி இருக்கிற தமிழ் எல்லாமே இருக்கிறா. அந்த கோயிலுக்குள்ள உன்னுடைய தாய்மொழி தமிழகத்தை ஓத விடாம சமஸ்கிருதத்துல ஓடிட்டு இருக்கா. பிஜேபி போய் விட்டு கொடுத்துக்கிற பச்சை துறையா மாறி வெளியே வாங்கடா. வந்தீங்கன்னா வருங்காலத்துல உன்னுடைய தலைமுறை பிள்ளைகள் நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்ச காலத்துல இங்க கிந்திக்கார வந்துடுவா ராஜா, இன்னும் கொஞ்ச காலம் தான் இங்க கிந்திக்கார வந்துடுவா. வந்துட்டா கிட்டத்தட்ட நெருங்கிட்டான். அதுக்கப்புறம் நீ தேவர், கோடா, நாடார், பள்ளர், பறையர், வன்னியர், செட்டியார், வேலையாடு மீசையில முறுக்கிட்டு அடைய செருப்புல கடிப்பான். முழிச்சுக்கோ, எல்லாரும் முழிச்சுக்கோ. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நாம் தமிழர் பிள்ளைகள் சும்மா கத்துறா, வெளியில கத்திக்கிட்டு இருக்கோம். நாங்க உங்களையும் மண்ணையும் இந்த மக்களையும் வருங்கால தலைமுறை பிள்ளைகளையும் நேசிக்கிற ஒரு உயர்மையான மனசோட இந்த மண்ணுல பண்ணிட்டு இருக்கோம். இனிமேலும் நீ மாறலா, நான் இந்த காசுக்கோ இந்த கோட்டுக்கோ இந்த